இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 130 134 வரைக்கும் பார்க்கலாம். சர்வத்தையும் பரிபாலிக்கும் ஏக இறைவனின் அன்பையும் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கட்டும்.
வமன் யர்அபு அன் மில்லத்தி இப்ராஹீம இல்லா மன் சஃபீஹ நஃப்ஸஹு வலகதி அஸ்தஃபைனாஹு ஃபித்துன்யா வ இன்னஹு ஃபில் ஆஹிரத்தி லமினஸ் ஸாலிஹீன். இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து லி ரப்பில் ஆலமீன். வ வஸ்ஸா பிஹா இப்ராஹீமு பனீஹி வ யாகூபு யா பனிய இன்னல்லாஹ அஸ்தஃபா லகுமுத்தீன் ஃபலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். அம் குன்தும் ஷுஹதாஅ இது ஹலர யாக்கூபல் மௌத்து இது கால லி பனீஹி மா தஅபுதூன மின் பஅதி காலு நஅபுது இலாஹக வ இலாஹ அபாயிக இப்ராஹீம வ இஸ்மாயீல வ இஸ்ஹாக இலாஹ வாஹிதன் வ நஹ்னு லஹு முஸ்லிமூன். தில்க உம்மத்துன் கத் ஹலத் லஹா மா கஸபத் வலக்கும் மா கஸப்தும் வலா துஸ்அலூன அம்மா கானு யஅமலூன்.
தனது ஆன்மாவை மடமையாக்குவோனை தவிர இப்ராஹீமின் வழிமுறையை விட்டு நாடுவோன் யார்? அதாவது நஃப்சகுன் இருக்கு இல்லையா, இதான் தனது ஆன்மாவை, சஃபீக அப்படின்னா மடமை, மண் சஃபீக அப்படிங்கும் போது மடமையாக்குவோனை, இல்லா அப்படின்னா தவிர, மடமையா தனது ஆன்மாவை தனது நஃப்ஸை மடமையாக்குவோனை தவிர இப்ராஹீமின் வழிமுறையை விட்டு தேர்வு செய்வோன் யார்? தேர்வு செய்வது யார்? இங்க எருஅபு அப்படிங்கும் போது தேர்வு செய்யறது, எதிர்பார்க்கிறது, அந்த மாதிரியான அர்த்தங்கள்லாம் அதுல இருக்கு. அதாவது ஒரு முட்டாள்தனமான ஒரு செயல் தான் வந்துட்டு இப்ராஹிமின் வழிமுறையை விட்டுட்டு மித்ததை எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா அது ஒரு முட்டாள்தனமான செயலாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு பகுத்தறிவோட, தர்க்க ரீதியா, அறத்தோட, சிந்தனையோட வந்துட்டு அவங்களுடைய வழிமுறை, தாட் ப்ராசஸ்லாம் இருந்திருக்கு இப்ராஹிம் நபியினோட இது. ஸோ அது வேண்டான்னு சொல்றான் அப்படின்னா அது கண்டிப்பா அது முட்டாள்தனம் தான் அப்படிங்கிறது இங்கே நினைவூட்டப்படுது. திடனாக இம்மையில் அவரை தேர்வு செய்தோம். இருக்கு வலக்கது அஸ்தஃபைனாஹு பித்துன்யா.
வழக்கது அப்படிங்கும் போது ஒரு அழுத்தமா சொல்ற மாதிரி திடனாக. ஃபித்துன்யா, அது இந்த இருக்கு. ஃபித்துன்யா அப்படின்னா இம்மையில், துனியா அப்படிங்கும் போது இவ்வுலகம் அப்படின்னு நார்மலா ஜென்ரலா மொழியாக்கத்துல பார்க்க முடியும். துனியா என்ற வார்த்தைக்கு வந்துட்டு சமீபமாக, தற்போதைக்கு அப்படின்னு வந்துட்டு அந்த மாதிரியான அர்த்தங்கள்லாம் அதுல இருக்கு. ஸோ அதுல வந்துட்டு இப்போ சமீபமா வந்துட்டு அவரை தேர்வு செய்தோம் அப்படின்னு வருது. ஃபித்துன்யா வலக்கது அஸ்தஃபைனாஹு, இம்மையில் அவரை நாம் தேர்வு செய்தோம் திடனாக. ஒரு ஒரு தேர்வு ஒரு நடக்கின்றது, அதுல வந்துட்டு அவர் வந்துட்டு இருக்கிறார் அந்த தேர்வுல. அதுக்கப்புறம் நிச்சயமாக மறுமையில் அவர் சீராளர்களில் ஒருவரானார். இன்னஹு நிச்சயமாக அவர், ஃபில் ஆஹிரத்தி அப்படின்னா மறுமையில், லமினஸ் சாலிஹின் அப்படின்னா சீராளர்களில் ஒருவராக ஆனார். அந்த ஆன்மாவை மடமையாக்குவோனை தவிர இப்ராஹிமின் வழிமுறையை விட்டு நாடுவோன் தேர்வு செய்வோன் யார்? திடனாக இம்மையில் அவரை தேர்வு செய்தோம், நிச்சயமாக மறுமையில் அவர் சீராளர்களில் ஒருவரானார். அவரது பரிபாலனன் அவரிடம் கூறியதாவது, இது கால லஹு ரப்புஹு. அவரது பரிபாலனன் அவரிடம் கூறியதாவது, ரப்புஹுன்னு இருக்கு இல்லையா, இது அவரது பரிபாலனன், லஹுனா அவரிடம், இது கால அப்படின்னா கூறியதாவது, அஸ்லிம் சமாதானம் அடையும் கூறினார். கால அகிலங்களை பரிபாலிப்பவனிடம் சமாதானம் கொள்கின்றேன். அஸ்லம் து லி ரப்பில் ஆலமீன், அகிலங்களை பரிபாலிப்பவனிடம் சமாதானம் கொள்கின்றேன். இதுதான் வந்துட்டு நம்ம ஆரம்பமா அத்தியாயம் 2 வசனம் 124 நம்ம நினைவு கூர்ந்த விஷயம் வந்துட்டு இங்க ஞாபகத்துக்கு வராது. என்ன அங்க நினைவு கூர்ந்தோம்? 124ல இப்ராஹீமை அவரது பரிபாலனன் வார்த்தைகளை கொண்டு பரீட்சித்த போது அவற்றை முழுமைப்படுத்தினார் அப்படின்ற இந்த ஒரு விஷயம் வந்துட்டு, அதாவது வார்த்தைகளை கொண்டு பரீட்சிக்கும் போது அதை செயல் வடிவுல வந்துட்டு அதை முழுமையாக செய்து முடிக்கும் போது அதுவும் முழுமைப்படுத்துறது தான். அவங்க சரியா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம திருப்பி நம்ம பதில் பேசக்கூடியதுமே வந்துட்டு நம்ம சரியா புரிந்திருக்கோம் அப்படிங்கிறத வெளிப்படுத்தும். ஸோ அது போலதான் ஒரு முழுமையாக ஒரு பதிலாக வந்துட்டு அவங்க சொல்றாங்க. இந்த இடத்துல என்ன சொல்றாங்க? அவரது பரிபாலனன் அவரிடம் கூறியதாவது வெறுமன சமாதானம் அடையும். அந்த பரிபாலனையில வந்துட்டு நீ வந்து எப்பவுமே சமாதானம் இருக்கட்டும் அப்படின்ற ஒரு உணர்வு அங்கு உணர்த்தப்படுது, கூறப்படுது. அதற்கு அவருடைய பதில் உணர்வு என்ன அப்படின்னா, அகிலங்களை பரிபாலிப்பவனிடம் சமாதானம் கொள்கின்றேன்னு சொல்லிட்டு அந்த முழுமையாக அந்த வார்த்தையை வந்துட்டு வெளிப்படுத்துறார். அதாவது சர்வத்தையும் பரிபாலிப்பவனிடம் நான் வந்துட்டு சமாதானம் அடைய வேண்டும், நான் சமாதானம் கொள்கின்றேன். அப்போதுதான் வந்துட்டு எந்த தருணத்திலையும் வந்துட்டு நான் நிம்மதியா அழகான ஒரு வாழ்க்கையை, பீஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். நான் ஒரு நினைச்சிருக்கலாம், சர்வ பரிபாலனையை கொண்டு அங்க வேற ஒண்ணு நாடி இருக்கலாம், அது எனக்கு புரியாம இருக்கலாம், அதை வந்து நடைபெறும் போதுதான் வந்துட்டு எனக்கு தெரிய வரும் இல்லையா? அதே போல இப்ராஹிம் நபி வந்துட்டு நான் ஒண்ணு முடிவு பண்ணியிருக்கோம், அதுக்கு மாற்றமாக ஒண்ணு நடக்குது அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய நன்மையை, அதுல இருக்கக்கூடிய நியாயத்தை புரிந்து அந்த சர்வ பரிபாலனையில நான் சமாதானம் அடையணுங்கிறது தான் என்னுடைய விருப்பமாக இருக்கு அப்படிங்கிறத அழகான முறையில அங்க வெளிப்படுத்துறாங்க. அதுக்கடுத்து இப்ராஹிம் தனது குமாரர்களுக்கும் அதை கொண்டே போதித்தார். வ வசிய பிஹா இப்ராஹிம் பனிஹி, அதாவது அவரது மகன்களுக்கும் அதாவது அவருடைய சந்ததிகளுக்கும் எடுத்துக்கலாம், இப்ராஹிம் அதை கொண்டே வந்துட்டு போதித்தார், வசியத் செய்தார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல வ யாக்கூப், யாக்கூப் நபி அவங்களும் அதே போலதான். எதனா சர்வத்தையும் பரிபாலிப்பவனுக்கு நீங்க சமாதானம் கொண்டவர்களாக ஆகுங்கள் அப்படின்ற அந்த போதனையை பல அத்தாட்சிகளை கொண்டு அவங்களுக்கு அறிவுறுத்திருக்கலாம். அதான் போதனை. என்ன அப்படின்னா, ஓ எனது குமாரர்களே, நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு வாழ்வியலை தேர்ந்தெடுத்துள்ளான். அதாவது தீன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. என்ன இருக்கு? யா பனி இன்னல்லாஹ அஸ்தஃபா லக்குமுத்தீன. தீன், தீன்னா வந்துட்டு வாழ்வியல், நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற அந்த வாழ்வியல் நெறி. அதுல இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு வாழ்வியல் என்னன்னா சமாதான வாழ்வியல், சலாமான ஒரு வாழ்வியல். எதுல சமாதானம்? சர்வத்தையும் பரிபாலிக்கக்கூடிய அந்த பரிபாலனையின் மேல நம்ம சமாதானம் கொள்ள வேண்டும். அந்த சமாதானத்தோட வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை, அது வந்து ஒரு அடிமைப்பட்ட ஒரு வாழ்க்கை இல்லை, அழகான கௌரவமான கண்ணியமிக்க ஒரு வாழ்வியல் அது. அதை புரிந்து அதற்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணி வாழணும், அதுல சமாதானம் கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இறைவனுடைய தீன், இறைவனுடைய வாழ்வியல். ஸோ அந்த மாதிரியான ஒரு வாழ்வியலை தான் நீங்க உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு தேர்ந்தெடுத்துள்ளான். நீங்க அதை புரிஞ்சுக்கிறீங்க, தெரிஞ்சுக்கிறீங்க, உணர்ந்தறியுங்க அப்படின்ற பல உணர்வுகள் வந்து இந்த வார்த்தைக்குள்ள அடங்கியிருக்கு. தீனை உங்களுக்கு தேர்ந்தெடுத்துள்ளான் இறைவன் நிச்சயமாக. நீங்கள் சமாதானம் கொண்டவர்களாக அன்றி நிச்சயமாக மரணித்து விடாதீர்கள். என்ன இருக்கு? பலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். சமாதானம் கொண்டவர்களாக, அன்தும்னா நீங்கள், நீங்கள் சமாதானம் கொண்டவர்களாக அன்றி மரணித்து விடாதீர்கள். பலா தமுத்துன்ன, நிச்சயமாக நீங்க அந்த மாதிரியான ஒரு மரணத்தை சந்திச்சிட வேண்டாம். ஏன்னா அது வந்துட்டு ஒரு சமாதானம் இல்லாத ஒரு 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 மரணம்ங்கிறது அது அந்த மனசு வந்துட்டு எந்த அளவுக்கு அதுக்கப்புறம் பாடுபடும். அந்த மறைவான ஒரு இதை ஒரு உதாரணத்தோட சொல்றதா இருந்தா, நம்ம ஒரு தூக்கத்துல கனவுல நமக்கு எதிரான ஒரு கனவு கண்டுகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கிடுவோமே, நம்மளை யாரோ வந்து தாக்குற மாதிரி ஏதோ ஒரு மிருகமோ ஏதோ ஒரு சிக்கல்ல வந்துட்டு இடையூறுல பெருசா மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி கனவு நடந்துட்டு இருக்கு. பெரும் வலி வேதனையை அங்க வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம் கனவுல.
பக்கத்துல நமக்கு ரொம்ப நெருங்கிய உறவு வந்துட்டு இருந்தாலுமே கூட நம்ம வந்துட்டு நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கோம்னு தான் அவங்களுக்கு தெரியும். ஆனா நம்முடைய நப்சு அங்க படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கு, அது அவங்களுக்கு தெரியாது. இது மறைவான ஒரு விஷயம். ஸோ இப்போ இந்த மாதிரி வந்துட்டு சமாதானம் இல்லாம மரணிக்கும் பொழுது அந்த நப்சு படக்கூடிய பாடை வந்துட்டு யாருமே அறிய முடியாது. ஸோ அந்த தருணத்துல இறைவன் நாடி அந்த நப்சுக்கு வந்துட்டு ஏதாவது அருள் புரிந்தாலன்றி அந்த ஆன்மாக்கு வந்துட்டு மீட்சி என்பது கிடைக்காது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஸ்ட்ராங்கா இங்க வந்துட்டு நினைவூட்டப்படுது. அதற்கு எச்சரிக்கையும் கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் ஒருவேளை இங்க நிறைய பேர் வந்துட்டு செய்த தவறுகளை உணராமலேயே மரணிக்கிற மாதிரியாக நம்மளுடைய பார்வைகள் சிந்தனைகள்லாம் இருக்கு. ஸோ அவங்களுடைய ஆன்மாக்கெல்லாம் என்ன, அவங்களுக்கு எப்படி தண்டனை, அவங்களுக்கு மீட்சிலாம் இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்விலாம் இருக்கு இல்லையா? ஸோ அது இறைவன் தான் அறிவான். அதை வந்துட்டு நம்ம அந்த தூக்கத்தையும் அந்த கனவையும் வச்சு சிந்திச்சு பார்க்கும்போது நிறைய விடைகள் கிடைக்கும். இன்னும் நம்ம வந்துட்டு சில வசனங்களை வந்துட்டு இறந்ததுக்கு அப்புறம் உள்ள வசனங்களா சில வசனங்கள்லாம் வாசிச்சிருப்போம் இல்லையா, சொர்க்கம் நரகம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுல நரகத்தை பத்தி பேசும்போது நீங்க அதுல கடுமையான தண்டனை தண்டிக்கப்படுவார்கள் அவங்க செய்த அந்த தீவினை காரணமாக அப்படின்னு சொல்லிட்டு, இதற்கப்புறமும் யாரேனும் நம்பிக்கையோட செயல்களில் சீர்பட்டு வந்தால் கண்டிப்பாக இறைவனிடமிருந்து அவர்களுக்கு வெகுமதி உள்ளது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அப்ப அங்க பாருங்க, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் உள்ள செய்தியில நரகத்துக்கு போயிட்டா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் வந்துட்டு அங்க நல்லது செய்யறதுக்கு என்ன இருக்குது, கெட்டது செய்யறதுக்கு என்ன இருக்குது அப்படின்ற அடிப்படையில தான் சிந்தனைலாம் நம்மளுக்கு இருந்துச்சு. ஆனா இப்ப அங்க பாருங்க, அங்கேயுமே வந்துட்டு யாரு செயல்கள்ல சீர்பட்டு வந்தாங்க, அந்த நம்பிக்கையோட நமக்கு இறைவன் அருள் புரிவான் அப்படின்னு சொல்லிட்டு செயல்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா சீர்பட்டு வந்தா அவர்களுக்கு மீட்சி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மா ரீதியான ஒரு அங்க பரீட்சை வந்துட்டு இருக்கு. ஆனா அது எப்படிங்கிறது தெரியாது. ஸோ ஆனா அந்த பரீட்சை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா ரொம்ப கஷ்டமானதாக மாறுறது எப்போ அப்படின்னா, நம்ம வந்துட்டு இறைவனுடைய பரிபாலனைக்கு, சர்வத்தையும் பரிபாலிப்பவனுடைய பரிபாலனைக்கு கோஆப்ரேட் பண்ணாம இருக்கும்போது நம்மளால சமாதானமாக வாழ முடியாது. ஸோ அவனை புரிந்து உணர்ந்து சமாதானம் கொண்டவர்களாக நீங்கள் அவனிடம் போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு யாக்கூப் நபி வந்து அவங்களுடைய குமாரர்களுக்கு போதிச்சிருக்கிறாங்க. அல்லது அம்னா வந்துட்டு அல்லது, அல்லது யாக்கூபை மரணம் நெருங்கிய போது சாட்சியாக இருந்தீரா? இப்படி அவங்களுடைய வாழ்நாள போதிச்சுட்டு வந்திருக்காங்க. மரணம் நெருங்கிய போதும் சில விஷயம் அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த தருணத்துல நீ இருந்தீரா, அப்ப என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி இந்த வசனம் வந்துட்டு ஆரம்பிக்குது. அம் குந்தும் சுகதாயி இது ஹலர யாக்கூப அல் மவுத் அப்படின்னு வருது. அல்லது யாக்கூபை மரணம் நெருங்கிய போது, அல்லது யாக்கூபை மரணம் நெருங்கிய போது சாட்சியாக இருந்தீரா? அப்போது தனது குமாரர்களிடம் கூறினார், இது கால லி பனிஹி, எனக்கு பின்னர் எதற்கு சேவிப்பீர்கள்? மா தாபுதூன மின் பகுதி. கூறினார்கள், உமது இறைவனையே, உமது மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்மாயில் மற்றும் இஸ்ஹாக்கின் இறைவனான ஏக இறைவனையே, நாங்கள் அவனிடமே சமாதானம் கொள்பவர்கள் அப்படின்ற அந்த பதில அவங்க வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அரபிலையும் பார்த்துருவோமா? காலு, அவர்கள் கூறினார்கள், அவர்கள் சொன்னது, நாபுது இலாஹக்க. நாபுது அப்படின்னா நாங்கள் அடிபணிவோம், அடிபணிகின்றோம், சேவிக்கின்றோம். யாருக்கு அப்படின்னா இலாஹக்க அப்படின்னா உனது இறைவனையே. க அப்படின்னா உனது, இலாஹ அப்படின்னா இறைவன். இன்னும் மேலும் சொல்றாங்க, வ இலாஹ அபாயிக்க, உனது மூதாதையர்களின் இறைவனான உனது மூதாதையர்களின் இறைவனை. அந்த மூதாதையர்கள் பேரையும் அவங்க சொல்றாங்க, இப்ராஹிம், இஸ்மாயில் வ இஸ்ஹாக். இலாஹ வாஹிதன், ஏக இறைவனையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாஹிதன் அப்படின்னா வந்துட்டு ஒன்று, ஒருமை, ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏகம் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ ஏக இறைவனையே. வ நஹ்னு லஹு முஸ்லிமீன். நஹ்னு அப்படின்னா நாங்கள், மேலும் நாங்கள், லஹு அப்படின்னா அவனுக்கு இல்ல அவனிடமே, முஸ்லிமூன் சமாதானம் கொண்டவர்கள். ஃபுல்லா வாசிக்கிறேன். அல்லது யாக்கூபை மரணம் நெருங்கிய போது சாட்சியாக இருந்தீரா? அப்போது தனது குமாரர்களிடம் கூறினார், எனக்கு பின்னர் எதற்கு சேவிப்பீர்கள்? கூறினார்கள், உமது இறைவனையே, உமது மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்மாயில் மற்றும் இஸ்ஹாக்கின் இறைவனான ஏக இறைவனையே, நாங்கள் அவனிடமே சமாதானம் கொள்பவர்கள். ஸோ வாழ்நாள் முழுவதும் வந்துட்டு அந்த ஏக இறைவனை சர்வ பரிபாலனை உணர்ந்தறிந்து பண்பட வேண்டும் என்ற வாழ்விலை தானும் வாழ்ந்து தன்னுடைய குமாரர்களுக்கும் போதிச்சிருக்காங்க. அந்த மரண தருவாயிலையும் அந்த வார்த்தையில இன்னும் முழுமையா இருக்கிறாங்களா, உறுதியா இருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை செவியறணுங்கிறதுக்காக அவங்களுடைய குமாரர்கள் கிட்ட இப்படி ஒரு வார்த்தையை கேட்டிருக்காங்க. எனக்கு அப்புறம் நீங்க வந்துட்டு நீங்க எப்படி எந்த மாதிரி உங்களுடைய சேவிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில், உமது இறைவனையே, உமது மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்மாயில் மற்றும் இஸ்ஹாக்கின் இறைவனான ஏக இறைவனையே, நாங்கள் அவனிடமே சமாதானம் கொள்பவர்கள் அப்படின்ற அந்த அவங்களுடைய புரிதலை சொல்லியிருக்காங்க. இந்த சமுதாயம் திடனாக சென்று விட்டது. தில்க உம்மத்துன் கது ஹலத், திடனாக சென்று விட்டது. தில்க உம்மத்துன் இந்த சமுதாயம், அது சம்பாதித்தவை அதற்கு. லஹா மா கசபத், நீங்கள் சம்பாதிப்பவை உங்களுக்கு, வலக்கும் மா கசப்தும், அதாவது நீங்கள் சம்பாதிப்பவை உங்களுக்கு, அவர்களுக்கு அவர்கள் சம்பாதிப்பவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அவர்கள் செயல்பட்டு வந்தவை குறித்து வினவப்பட மாட்டீர்கள். வலா தஸ்அலூன அம்மா கானு எல்மலூன். எல்மலூன்னா அவர்கள் செயல்பட்டு வந்தது, கானு அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருந்தார்கள் இல்லையா, அதை குறித்து, அம்மானா குறித்து, அதை குறித்து நீங்க வந்து உங்களிடம் கேள்வி கேட்கப்பட மாட்டாது. ஸோ இப்போ இதுல நமக்கு என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி அவங்க மரண தருவாயிலையும் வந்து ஒரு சில விஷயம் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி மரண தருவாயிலையும் இந்த மாதிரி கேட்கணுமா, இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது அவங்களுடைய ஒரு பழக்க வழக்கத்துல, அதுவும் யாக்கூப் நபி அவங்களுக்கு அந்த நேரத்துல கேட்கணும்னு தோணி இருக்கு, அதனால கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு சில ரொட்டீன்ஸ், ஒரு சில ரிச்சுவல்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ மனாசிக்குல வந்துட்டு நீங்க எந்த ஒரு தர்க்கமும் பண்ண வேண்டாம், எந்த ஒரு சர்ச்சையும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ மற்றபடி வந்துட்டு அவங்கள்ட்ட இருந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை முன்மாதிரியா எடுத்துக்க சொல்லுது. குறிப்பா வந்துட்டு இப்ராஹிம் நபி கிட்ட. இப்ராஹிம் நபி என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய தாட் ப்ராசஸ்னா எப்படின்னா, சர்வத்தையும் பரிபாலிப்பவன் இடத்துல நாம வந்து சமாதானம் அடைய வேண்டும், அவனை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அதனை மையமாக கொண்டு அவங்க செயல்பட்டு இருக்காங்க. ஸோ அதை முன்மாதிரியா எடுத்து செயல்படுங்க. அதை நோக்கி செயல்படும் பொழுது ஒவ்வொரு வகையில அவங்க வந்துட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய ரொட்டீன்ஸ் அவங்களுடைய இடத்துக்கு தகுந்தாற் போல இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரியே தான் நாமளும் செய்யணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை. அந்த அந்த பகுத்தறிவோடு சிந்திக்கிறாங்க இல்லையா, அந்த அந்த முன்மாதிரியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தொடர்புடைய இப்ராஹிமின் நேர்மையான அந்த நிலைப்பாட்டை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவங்களுடைய ரொட்டீன்ஸ்லாம் நம்ம ரொட்டீன்ஸை பற்றிலாம் அவங்க அப்படிலாம் ஒரு சில விஷயம் செஞ்சிருக்காங்க, நீங்க ஏன் அதை செய்யலை அப்படின்னா நமக்கு கேள்வி கேட்கப்பட மாட்டாது. அதே சமயத்துல மரண தருவாயில கண்டிப்பா நம்முடைய பசங்க கிட்ட, நம்முடைய சொந்த பந்தங்கள் கிட்ட இந்த கேள்வியை, யாக்கூப் நபி கேட்ட கேள்வியை நாமளும் கண்டிப்பா கேட்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இங்க முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சர்வத்தையும் பரிபாலிப்போன்றத்தில் நம்முடைய ஆன்மா, நம்முடைய சோல் வந்துட்டு சமாதானம் அடைய வேண்டும். அவனை புரிந்து உணர்ந்து தெளிவடையும் பொழுதுதான் அந்த சமாதானம் என்பதும் வரும். நம்ம இங்க இந்த மூசா நபி கூட ஒரு ஆசிரியர் நடந்து போவார் இல்லையா, ரொம்ப ஞானமிக்க ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல வசனங்கள் வரும். அதுல வந்துட்டு மூசா நபி அந்த ஞானமிக்க ஒருத்தர் கிட்ட வந்துட்டு கேட்பாங்க, நான் உங்க கூட நான் கொஞ்சம் டிராவல் பண்றேன், உங்ககிட்ட நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஞானமிக்க ஒருத்தர் வந்துட்டு சொல்லுவாரு, என் கூட டிராவல் பண்ணும்போது உன்னால சமாதானமா அமைதியா இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மூசா நபி சொல்றாங்க, இல்ல நான் அமைதியா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது பதிலுக்கு அந்த ஞானமிக்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எதை பத்தி உனக்கு தெளிவில்லையோ அதுல நீ எப்படி வந்துட்டு அமைதியா சமாதானமா நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. ஸோ நம்ம சர்வத்தையும் பரிபாலிப்போன்றதுல நம்ம வந்து சமாதானம் அடையணும்னாலும் அவனை பத்தின ஒரு புரிதல் இருக்கணும். அவன் எந்த அளவுக்கு நமக்கு அருள் புரிந்திருக்கின்றான், அவனுடைய பரிபாலனையில இருக்கக்கூடிய அறம், அதுல இருக்கக்கூடிய கருணை, கோபத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கோபம், தண்டனைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நியாயம், தர்மம், இதெல்லாத்தையும் நம்ம புரியும் பொழுதுதான் வந்துட்டு இந்த சர்வ பரிபாலன நேரத்துல தெளிவாக அழகான உறுதியான சமாதானத்தை நம்ம அடைய முடியும். இவ்வளோ உணர்வுகள் இந்த வசனங்கள்ல உள்ளடங்கி இருக்கு. மீண்டும் ஒரு முறை அந்த வசனங்களை வாசிப்போம். தனது ஆன்மாவை மடமையாக்குவோனை தவிர இப்ராஹிமின் வழிமுறையை விட்டு நாடுவோன் யார்? திடனாக இம்மையில் அவரை தேர்வு செய்தோம். நிச்சயமாக மறுமையில் அவர் சீராளர்களில் ஒருவரானார். அவரது பரிபாலனன் அவரிடம் கூறியதாவது சமாதானம் அடையும். கூறினார், அகிலங்களை பரிபாலிப்பவனிடம் சமாதானம் கொள்கின்றேன். இப்ராஹிம் தனது குமாரர்களுக்கும் அதை கொண்டே போதித்தார். யாக்கூபும், ஓ எனது குமாரர்களே, நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு வாழ்வியலை தேர்ந்தெடுத்துள்ளான். நீங்கள் சமாதானம் கொண்டவர்களாக அன்றி நிச்சயமாக நீங்கள் மரணித்து விடாதீர்கள். அல்லது யாக்கூபை மரணம் நெருங்கிய போது சாட்சியாக இருந்தீரா? அப்போது தனது குமாரர்களிடம் கூறினார், எனக்கு பின்னர் எதற்கு சேவிப்பீர்கள்? கூறினார்கள், உமது இறைவனையே, உமது மூதாதையர்களான இப்ராஹிம், இஸ்மாயில் மற்றும் இஸ்ஹாக்கின் இறைவனான ஏக இறைவனையே. நாங்கள் அவனிடமே சமாதானம் கொள்பவர்கள். இந்த சமுதாயம் திடனாக சென்றுவிட்டது. அது சம்பாதிப்பவை அதற்கு, நீங்கள் சம்பாதிப்பவை உங்களுக்கு. அவர்கள் செயல்பட்டு வந்தவை குறித்து வினவப்பட மாட்டீர்கள். இதுல இப்போதைக்கு நம்ம சில விஷயங்களை இந்த வசனம் வாசிக்கும் போது ஏற்பட்ட உணர்வுகளை சில விஷயங்களை இங்கே பகிர்ந்துக்கிட்டோம். இன்னும் அநேக நினைவூட்டல்களும் எச்சரிக்கைகளும் உபதேசங்களும் இந்த வசனங்களை வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது அந்தந்த தருணங்கள்ல இறைவன் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவரவருக்கு ஏற்றாற் போல வெளிப்படுத்துவான். இறைவன் அவனுடைய சமாதானமிக்க வாழ்வியல்ல வாழ்றதுக்கு அவனிடமே திரும்பியவர்களாக இருப்போம். விருப்பத்தை ஏற்படுத்தி தரான். விருப்பத்தை ஏற்படுத்தி தந்த இறைவன் அதன் வழி நடத்த அவனே போதுமானவன். அல்ஹம்துலில்லாஹ். இதுக்கப்புறம் வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.